Back to the trending samayal friends. நான் உங்கள் அலமு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்னிங் டைமில் ஒரு அருமையான நம்ம ஒரு ஸ்வீட் பார்க்கலாமா? இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கான ஒரு பெட்டி கடை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ரூபாய் ஸ்வீட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மோஸ்ட்டாக வந்து இந்தியாவில் இல்லாமல் இது வந்து இன்டர்நேஷ்னலில் மலேசியாவில் செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷலான டிஷ் வந்து ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா friends, two fifty grams of நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க. இது வந்து அகர் அகர் பவுடர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அகர் அகர் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதோட price just one forty five தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். And pure made agar agar powder friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து அகர் அகர் பவுடர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டூ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிட்டேன், அடுத்த டீஸ்பூனும் நான் ஆட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டூ டீ டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிட்டோம். என்ன பண்ணுறீங்கன்னா வாட்டர் ஆட் பண்ணிவிடுங்க. வாட்டர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஃபைவ் டு ஒரு டென் மினிட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஊற விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். எடுத்து ஓரமாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சுருங்க friends.
Five minutes later.
Gummy candy செய்யறதுக்கு நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேன் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுமே நம்ம சுகர் எடுத்துருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், டூ ஃபிஃப்டி கிராம்ஸ், அதை சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஹாஃப் டம்ளர் வந்து நீங்கள் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமா என்ன ஆகும்னா அந்த வாட்டர் வந்து நல்லா ஆகும்னா கரையும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுகர் கரையணும். நீங்கள் வந்து மீடியமில் வைங்க, அடி பிடிக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மலேசியாவில் செய்யக்கூடிய ஒரு அருமையான நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இது மோஸ்ட்டாக பெட்டி கடையில் தான் அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெட்டி கடையில் வந்து ஒரு ரூபாய்க்கு விற்பாங்க, ஒன் ருபி ஒன் ருபின்னு சொல்லிட்டு. இது வந்து பாகு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாகு வர அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க, ரொம்ப மீடியம் ஸ்லோவாக வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் அடி பிடிக்காத அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து பாகு எடுக்கிறோம், அந்த மாதிரி வந்து நம்ம பாகு எடுத்து உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் எடுத்து இந்த மாதிரி போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கட்டியாக வரும். ஸோ உங்களுக்கு கட்டியாக வரும்போது அழுக்க வந்து அழகாக நீங்கள் எடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா அப்படி உருண்டு உருண்டியாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உருண்டியாக வரும்போது பாகு ரெடி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து அகர் அகர் பா இருக்க கரைச்சி வச்சிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இந்த திக்னஸ் இருக்குல்ல, அதை வந்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மீடியம் ஃப்ளேமில் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்கள் கரையும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஸ்பீடாக வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். அதனால மீடியமாக வச்சுருங்க. நீங்கள் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சுட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் அடுத்து என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு.
Five minutes.
Later.
பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். நல்லா இப்போ வந்து பாயில் ஆயிட்டு இருக்குங்களா, பபுள்ஸ் எல்லாம் மேலே வருது பாருங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சில்வர் கப் எடுத்துக்கோங்க, ஸ்மால் சைஸு. இது வந்து உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி கப் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படி இல்லை உங்ககிட்ட இல்லை அந்த கப்பு இல்லைன்னா, சில்வர் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற சில்வர் கிண்ணத்தை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் டிஷ் வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம பாகு எடுத்துக்கலாம். அந்த பாகு என்ன பண்ணுறீங்கன்னா சரிசமமாக வந்து அந்த த்ரீ கப்ஸ்லையும் நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும், எதுலேயுமே அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு கப்லேயே நம்ம ஊற்றிட்டோம். அடுத்து வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மூணாவது கப்லேயே ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது தேர்டு கப்பு. ஸோ இதுலேயே நம்ம சரிசமமாக ஊற்றிட்டோம். ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஆரஞ்சு ஃபுட் கலர் இருக்குது. நம்ம வந்து ஒரு சில்வர் கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டோம்ல, ஆல்ரெடி நம்ம பாகு ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலரை போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம் நம்மக்கிட்ட ஸ்பூனில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம க்ரீன் கலர் ஃபுட் கலர் இருக்குல்ல, அதை வந்து க்ரீன் கலர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்பூனில் வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் பார்க்கவே வேறு லெவலில் இருக்குங்களா, பிளாக் கலர் மாதிரி தெரியுதுங்களா? இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் அண்ட் ஆரஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது டெய்லி நீங்கள் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற மு போகிறதுக்கு முன்னாடி அழுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போக மாட்டேன் போக மாட்டேன்னு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மிட்டாய் மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு கொடுத்தீங்கன்னா, இந்தா எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஹாப்பியாக போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐ அம்மா வந்து ஸ்வீட் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சில்வர் கப் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு ஆரஞ்சு ஆட் பண்ணிட்டோம், க்ரீனும் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து ஒரு சில்வர் கப் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லோ கலர் ஆட் பண்ணிக்கலாம், ஃபுட் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இது வந்து இந்தியாவை விட நீங்கள் மலேசியாவில் தான் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெ கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் என்னுடைய கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் கலர் ஆட் பண்ணியிருக்கோம், எல்லோ கலர் ஆட் பண்ணிக்கிறோம், ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணியிருக்கோம். மூணு சில்வர் கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஃபுட் கலர் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செம்ம டேஸ்ட் அண்ட் எம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த ஒரு அருமையான ஒரு ஸ்வீட்டு. இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வந்து நம்ம டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம பா எடுத்து நம்ம காட்டலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Two hours later.
சூப்பராக செட் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து டூ ஹவர்ஸ் கழிச்சு எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மோல்ட்லேருந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மோல்ட்லேருந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்ககிட்ட காட்டுற பாருங்க.
லைட்டாக ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக இப்படி பிச்சிருங்க. மோல்ட்லேருந்து அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செட் ஆயிடுச்சு ஃப்ரீசரில். பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்களா? கலரே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து எடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் காட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக செட் ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ எடுத்துட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் கூட கிளியராக தெரியுது பாருங்கள் உங்கள் கை. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து ஒரு பிளேட்டில் நம்ம சுகர் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், அப்ளை பண்ணிட்டோமா? நல்லா பாருங்கள், சுகர் வந்து ஃபுல்லாக அப்ளை ஆயிடுச்சு. நம்ம கிட்ட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த க்ரீன் அண்ட் எல்லோ இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயும் வந்து அதுவும் செட் ஆயிடுச்சு. அதுவும் இதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து சுகர் அப்ளை பண்ணிடலாம். அண்ட் வந்து இதே இருக்கிற ரெஸ்ட் பீசஸ் ரெஸ்ட் பீசஸ் வந்து எல்லாமே என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து மோல்டுலேருந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு காட்டுறேன் உங்ககிட்ட. பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லாவே அப்ளை பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், செம்மையாக இருக்குங்களா? இது இந்த டிஷ்ஷோ இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது சா எப்படி இருக்கோ அதோடு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படியே எங்கே நைன்டிஸில் போயிடுவீங்க நீங்கள். உங்களுக்கே பழைய ஞாபகம்லாம் வரும். ஸ்கூலில் நம்ம வந்து சாப்பிடும்போது சாப்பிட்ருப்போம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து, அந்த டைம் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வந்து ஹாட் வாட்டர் வச்சுக்கலாம் friends. Hot water hot water வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னா ஒரு டூ மினிட்ஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா நைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் வாட்டரில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக போடுறோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும். இல்லை நம்ம வெறுமனியாக கட் பண்ணோம் அப்படின்னா ஹாட் வாட்டரில் போடாமல் அந்த நைஃபை நம்ம கட் பண்ணோம்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் அந்த ரெசிபியை ஃப்ரெண்ட்ஸ். பா கண்டிப்பாக என்னுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. இது ஓ நீங்கள் வந்து ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பசங்களுக்கு டெய்லி நீங்கள் ஒரு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் மாதிரி வந்து கொடுக்கலாம். அப்போ தான் பசங்க வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து பேச்சு கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம சாக்லேட்டாக கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கம்மி கேண்டியாக கொடுத்தோன்னா வேறு லெவலில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொன்ன பேச்செல்லாம் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களே சுற்றி சுற்றி உங்கள் பிள்ளைங்க வருவாங்க. நீங்களும் ஹாப்பி, உங்கள் பசங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஒரே பாராட்டு மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான் காட்டுறேன் எப்படி இது ஸ்லை ஸ்லைஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பாருங்கள் செம்மையாக இருக்குங்களா? டேஸ்ட் பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்கவே வாய் ஊறுதுங்களா? பழைய ஞாபகம் வருதான் ஃப்ரெண்ட்ஸ். சுகரோட கட் பண்ணும் போது நம்மளுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த வாயில் தேன் படும் போது அப்படியே நம்ம வந்து போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ்க்கு போயிடுவோம் நம்ம.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி டிப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்ட கூட இல்லை பாருங்கள். ஏன்னா அதுக்காக தான் ஒரு சின்ன ஐடியா நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இல்லை நீங்கள் வெறுமனையாகவே கட் பண்ணிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்றுமே ஒட்டலை பாருங்கள். நம்ம நைஃப்பில் நல்லா காட்டுற பாருங்கள், ஜூம் பண்ணி ஒன்றுமே ஒட்டலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சூப்பரான வந்து ஒரு gummy candy sweet ready friends. இதுக்கு தமிழில் என்ன பேர் அப்படின்னா ஜவ்வு மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். இது நைன்டிஸ் கிட்ஸ்க்கான ஒரு அருமையான ஸ்வீட்டு. இது பழைய ஞாபகங்களுக்கு உங்களுக்கு வருதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப இது சுலபம் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து பாகு எடுத்து அழகாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய பசங்களுக்கும் நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். உங்களுடைய ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் இது உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே பழைய ஞாபகம், ஸ்கூல் ஞாபகம், டீச்சர்ஸ் கூட இருந்த ஞாபகம்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கவர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ உங்கள் முன்னாடி நான் உங்கள்கிட்ட கட் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே செம்மையாக அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் அண்ட் எம்மியாக. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்ககிட்ட ஜிலாட்டின் இருக்குன்னா ஜிலாட்டினில் பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட ஜெலாட்டின் இல்லை அகர் அகர் பவுடர் இருக்குன்னா அகர் அகர் பவுடர் வச்சு கூட பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் உள்ளே பார்க்கவே நாக்கு ஊறுதுங்களா? நம்ம ஜெல்லி மிட்டாய் சாப்பிட்றனா சாப்பிடணும் போலே இருக்குல்ல, ஜெல்லி மிட்டாய் சாப்பிட்ருக்கோம் அந்த மாதிரி இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நல்லா செட் ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு. இது கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் பசங்க உங்களை செய்ய சொல்லுவாங்க, அம்மா செய்யுங்க அம்மா செய்யுங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக செஞ்சு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கும் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் நிறைய வீடியோஸ் நான் மேலும் மேலும் அப்லோட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you friends. And video பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே என்னோடய வீடியோ பாருங்கள். என் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். இப்போ உங்களோட அலை அலமும் விடைபெறுவது. Take care, bye bye friends. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு சந்திக்கலாம்.